சாயங்காலத்தில் ஒரு ஆறரை ஏழு மணிக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா நைட்டு பத்து பத்தரை வரைக்கும் கூட்டம் எப்போ எவ்வளோ பேர் வந்து போகிறாங்கன்னே தெரியாது.
எங்களுக்கு ஊர் திருநெல்வேலி. திருநெல்வேலியில் திசையன்விளைன்னு ஒரு ஊர். எனக்கு வயசு இப்போ எண்பத்தி நாலு. நான் இட்லி கடை வச்சு இருபத்தி நாலு வருஷம் ஆகுது.
தனியாக நின்று ஆப்ரேட் பண்ணுறதுலாம் பாட்டி அடிச்சிக்க யாருமே கிடையாது. ஆனால் பாட்டிலாம் யாருக்கும் காம்படிஷன்னே சொல்லவே முடியாது. அதுக்கும் மேலே அவங்க பாட்டிலாம்.
பாட்டிக்கு போட்டியாருன்னா பாட்டி தான், வேறு பாட்டிக்கு போட்டியே கிடையாது. பாட்டிக்கிட்ட பேசணும், இவ அவங்க பார்க்கணும் அப்படிங்கிறதுல வந்து சாப்பிட்டு எங்கெங்கேருந்து பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர்லாம் வந்து பாட்டியை பார்த்துட்டு சாப்பிட்டு போகிறாங்க.
ஒவ்வொரு பிள்ளைகளையும் நம்ம பேத்தி மாதிரி, பேரன் மாதிரி, நம்ம பிள்ளை மாதிரி அப்படி தான் நான் நினச்சி அப்படி பழகுனதுனால அந்த பிள்ளைகள்லாம் நம்மகிட்ட ரொம்ப அன்பாக இருக்கும்.
அவங்கள பாட்டியை பார்க்குறதுக்குன்னு சில பேர் பார்க்க சாப்பிட வருவாங்க.
ஆ உழைக்கிறது சந்தோஷம், உட்காந்துருந்தா தான் கஷ்டம். இன்னைக்கு ஒரு திண்ணையில் உட்காந்துருந்துக்கிட்டு பாடு கதை பேசிக்கிட்டு அப்படி இருந்தால் அது கஷ்டமாக தெரியும். இப்போ நமக்கு ஜாலியாக இருக்குது. எனக்கு இது ஒரு சேவை. மக்களுக்கு கொடுக்கறது, வாங்குறது, சிரிக்கிறது, பேசுகிறது, அது இது வேறு. இது மருமகன் இறந்ததுனால வருமானம் இல்லாமல் எங்களுக்கு செய்ய தெரியாமல் ஸ்வீட்டு கடை. அப்போ நிறையா பொருளெல்லாம் வாங்கி கொண்டு வைப்பேன். இந்த மாஸ்டர் மாதிரி வருவான், வரு வந்து நான் போட்டு தரேன், சரக்கு போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி ரூபாயை வாங்குவான். அம்மரு ஓடிடுவான், குடிச்சிட்டு அம்மரு போயிடுவான். சரக்கெல்லாம் அப்படியே இருக்கும்.
உங்களுக்கு என்ன பாட்டி ஆசை இருக்கு வாழ்க்கையில இப்போ அடுத்து?
வாழ்க்கையிலையா ஒரே ஒரு ஆசை தான். அந்த ஆசை என்னன்னா, இந்த இடத்துலையே நின்று வியாபாரம் பண்ணணும், இந்த இடத்துலையே நிற்கணும், ஆண்டவர் அப்படியே என்ன அழைச்சிக்கிறணும், அவ்வளோதான்.